சகோதரர் பிஜே வந்து புக் அடிக்கிறார் இல்லையா, பிறை ஒரு ஆய்வு அந்த புக்கில் வந்துட்டு பிறை சம்பந்தமாக குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்லாம் கொண்டு வர்றாரு. கொண்டுட்டு வந்துட்டு நம்பர் 7, ஏழாம் பக்கத்தில் வந்து எல்லாம் கொண்டு வந்து கடைசியில் சொல்றது, இவைதான் பிறை சம்பந்தமாக குர்ஆன் மற்றும் ஆதாரபூர்வமான குர்ஆன் மற்றும் ஆதாரபூர்வமான நபிவழி ஆதாரம். எந்த கருத்துடையவர்களானாலும் பிறை குறித்து இவற்றிலிருந்தே தவிர வேறு ஆதாரங்கள் எதனையும் எடுக்க முடியாது. அப்படி போட்டிக்குள்ள வந்துட்டு இப்போ பிறை சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் சொன்ன மூணு வழிகாட்டல் பார்த்தோம். சுனன் குப்ரால் வரக்கூடிய செய்தி, பிறை கண்டுட்டவங்க எப்படி இருங்க, பிறை கண்டுட்டவங்க எப்படி மேகமூட்டம் அதிகமாக தென்பட்ட ஷாபான் மாதத்தை 30 அப்படின்னு சொல்றது. இப்போ அதோட மேலதிகமாக செய்தி வருது, பிறை கண்டதாக இரண்டு சாட்சிகள் வந்து உங்களுக்கு சொன்னா இரண்டு சாட்சி ஏன் பெருநாள் அனுஷ்டிங்கன்னு சொல்லி அவர் இந்த செய்தியை வந்து பிஜே ஏன் கொண்டு வரல?
கேள்விக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். பதில கவனிக்கல போல. சாட்சியம் சம்பந்தமான செய்தி எல்லாத்தையும் சேர்த்து நான் அட்வான்ஸா அந்த முன்னாடி கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். இந்த பதில கவனிக்கல போல, முன்னுக்கு சொல்லிட்டேன். அநேகமா உங்களோட கேள்விக்கு தகுந்த பதில அவங்க ஏற்கனவே சொல்லிட்டேன்.
அப்ப இந்த செய்தி வந்துட்டு அந்த இப்னு அப்பாஸ் குறைபட செய்தியில வந்து முரண்படாது. என்னன்னு சொன்னா அந்த சாட்சி என்ன சொல்ற குறைவு, அவ இப்னு அப்பாஸ் அதை ஏற்கல. இப்னு அப்பாஸ் வந்து மேலே இருந்து ரசூலுல்லாஹ் முதல் ரெண்டு வழிகாட்டல் ஏற்றுக்கொண்டார். அப்ப மூன்றாவது வழிகாட்டல் வந்து இப்னு அப்பாஸ் தெரியாதுன்னு சொல்றோம். இதுல எந்த அடிப்படையில் பிள்ளையா இருக்கு?
ஓகே, அதாவது சாட்சியம் சம்பந்தப்பட்ட செய்திகள் வந்து வருகிறது, அதை ஏன் ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சாட்சியம் சம்பந்தப்பட்ட செய்திகளை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஒரு வரையறைக்கு உட்பட்டதாக நாங்கள் ஏற்கனவே பதில் சொல்லிட்டோம். அடுத்து என்ன கேட்கிறாருன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாட்சியம் சம்பந்தப்பட்ட ஹதீஸை ஏற்றுக்கொள்ளணும் என்று வாதிட்டால் ஏன் அந்த குறைவுடைய சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ளல? அப்போ உங்களுக்கு சாட்சியம் ஏற்றுக்கொள்ளுங்கன்ற ஹதீஸுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் முரணா போகுதே என்ற மாதிரி சொல்றாங்க. எந்த முரணும் கிடையாது. நாங்க சொன்ன இந்த வெளியூர்ல இருந்து வந்த தகவல் என்ற ஹதீஸ்ல ரெண்டு செய்தியை சொன்னோம். ஆராபுகள் செய்தியை சொன்னாங்க, அதை ரசூல்லா ஏத்துக்கிட்டாங்க. வாகன கூட்டத்தார் ஒரு செய்தியை சொல்றாங்க, அதை ரசூல்லா மறுக்கிறாங்க. ரசூல்லா தகவல் சாட்சியம் சொல்வதை ரசூல்லா ஏற்றுக்கொண்டதும் ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்ததும் என்று இருவிதமான வழிகாட்டல் கிடைக்குது. மதீனாவை அண்டிய பகுதிகளில் ஏற்றுக்கொள்றாங்க, மதீனா விட்டு ரொம்ப தூரமான பகுதிகளை மறுக்கிறாங்க. சாம் என்ற நாடும் மதீனா விட்டு தூரமான ஒரு நாடு. அந்த நாட்டுல அந்த காலத்துல வந்து தலைநகரமாக சாம் இருந்துச்சு. ஆனா அது ஒரு மாநிலம். மதீனா ஒரு மாநிலம், ஒரு நகரம், தனி ஊரு. ரெண்டு ஊர்ல இருந்து வர்ற நேரத்துல சாம்ல இருந்து வந்த தகவலை எப்படி ரசூல்லா வாகன கூட்டத்தாருடைய தகவலை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அதே மாதிரி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மறுத்தாங்க. ரசூல்லாவுடைய நபி வழி அவங்க உறுதிப்படுத்தினாங்களே தவிர சாட்சியம் என்ற செய்தியை மறுக்கல. அவங்க தெளிவாக விளங்குது. சாட்சியத்தை துருவி துருவி விசாரிக்கிறாங்க. எப்ப பாத்தீங்க, நீங்க பாத்தீங்களா? ஆனா நாங்க அதை கட்டுப்படுத்த மாட்டோம், நாங்க சனிக்கிழமை இரவு பார்த்தோம், நீங்க வெள்ளிக்கிழமை பார்த்தது நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சாட்சியம் சம்பந்தமாக தனக்கு நுணுக்கம் இருப்பதை ஹதீஸுக்குள்ள மறைமுகமாக அவங்க தெரிவிக்கிறாங்க. ஆனா ஏற்றுக்கொள்ளல.
சாட்சியம் என்ற ஹதீஸை ஏற்றுக்கொள்றதுக்கு முரணா போமான்னு கேட்டா முரண் இல்ல. எங்க இருந்து வந்தாலும் ஏத்துக்கோங்க என்று வந்தா சாட்சியம் என்றதை ரசூல்லா வாகன கூட்டத்தாருடைய விஷயத்தில் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? மறுத்தாங்களே. ரசூல்லா தனக்கு தானே முரண்படுவாங்களா? முரண்பட மாட்டாங்க. எப்படி? அப்போ எல்லையை விளங்குறோம். ஒரு தூரம் ரசூல்லா தீர்மானித்த பகுதியில ஆராபுகள் வந்தாங்க, வாகன கூட்டத்தார் வரல. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் தீர்மானித்த பகுதியில் ரசூலுல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவை சுத்தியுள்ள பகுதியை பார்த்தாங்க, ஷாம பார்க்கல. ஷாம எல்லையிலிருந்து அப்புறப்படுத்திட்டாங்க. அது எங்கட எல்லை இல்லை என்று சொல்றாங்க. சொல்லிட்டு ஹாக்கதா அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படிதான் எல்லை விஷயத்தில், சாட்சியம் விஷயத்தில், தகவல் ஏற்றுக்கொள்ற விஷயத்தில் ரசூலுல்லாஹ் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க என்றதை வேற ரசூலுல்லாஹ்வோட சம்பந்தப்படுத்திட்டாங்க. ஒவ்வொன்றும் ஒத்து போகுதே தவிர எந்த முரண்பாடும் இல்லை என்பதை சிந்தித்தால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அடுத்த கேள்வி.